பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். ரொம்ப தான் படிச்சேன்னு தற்புகழாகாதாடா, எனக்கு தெரியும் உன்னை பத்தி. அலர் கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். இந்த சூரியனை கையில இருக்கிற கூட காத்துக்கிடுமா. சொற்களின் உயிரே இலக்கியம். நம்ம எதை பேசினாலும் அந்த சொற்களுக்கு உயிரா இருக்கணும், அதுதான் இலக்கியம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பற்று, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்பது எட்டு தொகை. இதுல இந்த அகநானூறு புறநானூறு இருக்கு பாருங்க, அதான் முழுக்க முழுக்க இலக்கியம். மற்றெல்லாம் இலக்கியத்தை சார்ந்தே வரும். இந்த அகநானூறு புறநானூறு ரெண்டுமே இலக்கியத்தை சார்ந்தது. அகம் புறம், வெளியே உள்ளே அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் அகநானூறு புறநானூறு. அப்புறம் பத்து பாட்டுன்னு சொல்லுவாங்க. திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, இதெல்லாம் பத்து பாட்டு இதுல வரும். அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு என்னன்னு யாராவது கேட்பாங்களா நம்மள? பதினெண் கீழ்கணக்குன்னா நீதி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலடியாறுல ஆரம்பிக்கும், ஏலாதி கை நிலையில முடியும் அந்த பதினெட்டு நூல்கள். நாலடியார், இன்னா நாற்பது, இனியே நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, திருக்குறள், சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை அப்படின்னு பதினெட்டு நூல்கள். அது இந்த பதினெட்டு நூல்கள்ல நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல். நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல். அதுல கூட ஒரு பாட்டு ஒண்ணு வரும். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். ரொம்ப தான் படிச்சேன்னு தற்புகழாகாதாடா, எனக்கு தெரியும் உன்னை பத்தி. அலர் கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். இந்த சூரியனை கையில இருக்கிற கூட காத்துக்கிடுமா, நிழல் கொடுத்துருமா. சிலர் கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். ரொம்ப படிச்சவனுக்கு கொஞ்சம் படிச்சவன் அச்சாணியா இருக்கானா, இல்லைன்னா வண்டி ஓடாதான். இது நாலடியார். ஒவ்வொரு பாடலையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பதினெட்டு நூல்கள் நீதி நூல்கள் தான். இப்படி அடுக்கிட்டே போலாம் சார். அதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். தமிழ்ங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் சார்.